தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் மூர்த்தி மீது பரிசு பொருட்கள் வீச்சு, ஆத்திரத்தில் பொதுமக்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நேற்றைய தினம் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு நடைபெற்றது. பாரம்பரிய உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு பொங்கலுக்கு மூன்றாவது நாள் காணும் பொங்கல் அன்று இந்த ஜல்லிக்கட்டு நடைபெறும். ஆனால் இந்த ஜல்லிக்கட்டு ஊர் பொதுமக்களால் நடத்தப்படுகிற ஜல்லிக்கட்டு. அமைச்சர் மூர்த்தி இந்த ஜல்லிக்கட்டில் கலந்து கொண்டார். உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வ கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் போட்டி ஆரம்பிக்கப்படும் நேரத்திற்கு உதயநிதி ஸ்டாலின் வரவில்லை. இதனால் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி ஆரம்பமாவது தாமதப்படுத்தப்பட்டது. உதயநிதி ஸ்டாலின் வருகைக்காக தாமதப்படுத்தப்பட்டது. ஏறத்தாழ ஒரு மணி நேரம் கழித்துதான் இந்த போட்டியே ஆரம்பமானது. இந்த போட்டியில் தொள்ளாயிரத்தி முப்பது மாடுகளும் முன்னூற்றி ஐம்பது மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். போட்டி ஆரம்பிக்க தாமதமானதால் அந்த ஜல்லிக்கட்டு போட்டி மிகவும் தாமதமாக, மிகவும் மெதுவாகவே நட நடைபெற்றது என்று சொல்லலாம். ஆனால் போட்டி முடிவடையும் நேரத்தில் பதினோரு சுற்றுக்கள் நடத்தப்பட வேண்டிய இந்த ஜல்லிக்கட்டு எட்டாவது சுற்றிலே முடி முடித்து கொள்ளப்பட்டது. இதன் காரணமாக முப்பது காளைகள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க முடியாமல் போய்விட்டது. ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவடைந்ததாக அறிவிக்கப்பட்டு கிளம்பினார்கள். அப்பொழுது காளைகளை அவிழ்த்துவிட தயாராக இருந்தவர்கள் காளைகள் அவிழ்க்கப்படாததால் ஏமாற்றமடைந்த அந்த காளையின் உரிமையாளர்கள் ஆத்திரத்தில் அமைச்சர் மூர்த்தி மீது வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த முப்பது காளைகள் அவிழ்க்கப்படாததுக்கு காரணம், பதினோரு சுற்றுகள் நடத்தப்பட வேண்டிய இந்த விளையாட்டுப் போட்டி எட்டு சுற்றிலே முடிக்கப்பட்டதற்கு காரணம் துணை முதலமைச்சர் வருகைக்காக ஒரு மணி நேரம் தாமதமாக விழா ஆரம்பிக்கப்பட்டதுதான் காரணம். மூர்த்தி அவர்களோடு வாக்குவாதத்தில் காளை உரிமையாளர்கள் ஈடுபட்டார்கள். ஆத்திரமடைந்த அந்த காளை உரிமையாளர்கள் பரிசு பொருட்களை எடுத்து சராமரியாக அமைச்சர் மூர்த்தி மீது வீசினார்கள். இதனால் அந்த இடத்தில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர் காளை உரிமையாளர்களை அகற்றினார்கள். ஒரு ஜல்லிக்கட்டு விளையாட்டுப் போட்டி, ஒரு பாரம்பரியமாக நடத்தப்படுற விளையாட்டுப் போட்டி, உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு தனிநபர் வருகைக்காக, உதயநிதி ஸ்டாலின் ஒரு தனிநபர் வருகைக்காக இந்த போட்டி தாமதமாக துவங்கப்பட்டதே மிகப்பெரிய தப்பு.
இது வந்து தமிழர் விளையாட்டு, இதில் தெலுங்கருக்கு இடம் கிடையாது. இது தமிழர் விளையாட்டு. உதயநிதி வந்து தெலுங்கர் தான். உதயநிதி என்ற ஒரு தெலுங்கர் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அவர் கொடியசைத்து துவக்க துவக்கி வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மணி நேரம் இந்த விழா தாமதமாக துவங்கப்பட்டது மிகப்பெரிய தப்பு. முப்பது காளைகள் டோக்கன் கொடுக்கப்பட்ட முப்பது காளைகள் அவிழ்க்கப்படவில்லை. இந்த ஜல்லிக்கட்டு போட்டி வர வர கொஞ்ச நாளாக ஆளுங்கட்சி சாதகமாக நடத்தப்படுது. இது மிகப்பெரிய தவறு. இது ஊர் மக்களால் நடத்தப்படக்கூடிய விளையாட்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமைச்சர் மூர்த்தி கொஞ்ச நாளாக அந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டில் அராஜகம் பண்ணிட்டு இருக்காப்புல. அவருடைய குறுக்கீடு வந்து அதிகமாயிட்டிருக்கு. முந்தானத்து பாலமேட்டில் நடந்த ஜல்லிக்கட்டில் பறையர்களை வந்து உள்ள அனுமதிக்கலை, பறையர் சமூகத்து மாடுகளை அனுமதிக்கலை, பறையர் சமூகத்தை சார்ந்த மாடுபிடி வீரர்களையும் போட்டியில் கலந்து கொள்வதற்கு மறைமுகமாக தடை விதிச்சாப்புல. நேற்றைய தினம் நடக்க நடந்த அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் முப்பது காளைகள் அவிழ்க்கப்படலை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது மதுரை மாவட்டத்தின் சார்பாக அமைச்சர் மூர்த்திக்கும் ஆளுங்கட்சிக்கும் கண்டன கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.